மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான மாலை இது. நந்தன் படக்குழுவினருக்கு பாராட்டு. இந்த விழா நிகழ்வில் பங்கேற்று நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தயாரிப்பாளர் ஞானவேல் அவர்களுக்கும், என்னுடைய அன்பு தம்பி நான் அவனை நன்கு அறிவேன், என்னை அவன் முழுமையாக அறிவான். என்னுடைய அரசியல் தொடக்க காலத்திலிருந்து என்னை ஆழ்ந்து கவனித்து வருபவன். அண்ணன் வெல்ல வேண்டும் என்கிற பேராசை அவனுக்கும், என் தம்பி மென்மேலும் வளர வேண்டும் என்கிற ஆசையும் விருப்பமும் எனக்கும். பத்திரிகை துறையில் தனக்கென்று ஒரு தனித்த தடத்தை பதித்து வருகிற என் பாசத்திற்குரிய தம்பி பாண்டே அவர்களுக்கும், இங்கே வாழ்த்தி அமர்ந்திருக்கிற என் அன்பு இளவல் ராஜமுருகன் அவர்கள், ஆனந்த விகடனில் தம்பி சரவணனும் அவரும் பணியாற்றியவர்கள். ஆனால் அவர்களுக்குள் இப்படி ஒரு விரிந்த ஒரு சமூக பார்வை இருக்கும் என்பது அப்போது யாரும் கணித்திருக்க முடியாது. ராஜமுருகனுடைய ஜோக்கர் படத்தை, பேர்தான் ஜோக்கர், அது ஒவ்வொரு அயோக்கியனுக்கும் வைத்து ஆக்கிறது, அப்படி ஒரு படமாக எடுத்திருந்தான். என்னுடைய தம்பி செழியன் அதில் ஒளிப்பதிவு, பாடல், அதில் நடித்த நடிகர்கள், நடிகர் தேர்வு, காட்சி அமைப்பு, உரையாடல் எல்லாம் அசாத்தியம். அவனுடைய படங்கள் எல்லாம் எனக்கு குக்கு, சிப்சி எல்லாமே எனக்கு பிடித்தது. இப்போது எடுத்துக்கொண்டிருக்க படமும் மாபெரும் வெற்றியடைய வேண்டும். என்னுடைய தம்பிகள் இருவரும் இணைந்து இயக்கிக் கொண்டிருக்கிற, படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராஜமுருகன் அவர்கள் இந்த என்னோடு தான் இந்த நந்தன் படத்தை பார்த்தார். அவர் வந்து வாழ்த்தியது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அடுத்து என்னுடைய தம்பி பாலாஜி சக்திவேல், இங்கே இருக்கிற கவிஞர் ரவி அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
இங்கே பாராட்டு விழா இந்த உடனே ஏதோ இது ஒருத்தர் ஒருத்தர் சும்மா பெருமையாக பேசிக்கிறது அப்படின்னு நினச்சிக்க கூடாது. அதை ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறக்கும்போதும் மனிதனுக்கு பாட்டு, இறக்கும்போதும் மனிதனுக்கு பாட்டு, ஆனால் இடையில் அவனுக்கு தேவை பாராட்டு, பாராட்டு, பாராட்டு. ஒரு மனிதனின் முதுகுக்கு பிறகு, முதுகுக்கு பின்னால், ஒரு மனிதனின் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தட்டி கொடுப்பது. ஆனால் இங்கே யாரும் தட்டி கொடுக்க ஆள் இல்லை, தள்ளிவிடத்தான் ஆள் இருக்கிறது. இங்கே எல்லோரும் முதலில் வருபவனை தான் ஆர்ப்பரித்து கைதட்டுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கறது கூட இங்கே யாரும் இல்லை. நான் படித்த தத்துவங்களில் அவன் சொல்றான், நீ முதலில் வர்றவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத, பலாயிரக்கணக்கான கைதட்டலில் உன்னுடைய கைதட்டோ உன்னுடைய ஆர்ப்பரிப்போ கூச்சலோ காதில் விழாது. ஆனால் மூன்றாவதா வந்தவனின் முதுகில் தட்டி கொடு, அவன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை நீ அவன் இதயத்தில் இடம் பிடித்திருப்பாய். இந்த பாராட்டுங்கிறது என் தம்பி சசி, என் அன்பு இளவலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் மகிழ்கிறேன். அவன் சொன்னான், அண்ணே நீங்கள் வேற இடத்துக்கு போயிட்டாலும் இதை விட்டு போயிடாத அப்படின்னா. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், ஆனால் ஏன் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு. நம்ம காதலிச்சு நேசித்த பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல, அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசித்து வந்து பல ஆண்டுகள் பட்டினியாக தெருவில் படுத்து, ஏவிஎம் சுடுகாட்டிலெல்லாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது. பல நாட்கள் பசியவே உணவாக அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது. இந்த திரைப்படத்தை நேசிச்சு, துறையை நேசிச்சு தான். இப்போ என்னுடைய மனநிலை என் தம்பியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுதான், அதனால தான் என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்துட்டான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சிக்கிற தோணுது, அவ்வளோதான். அதுதான் இது, அது மாதிரி தான் இது. எப்படின்னா, தம்பி படத்தில் எங்கள் அப்பா மணிவண்ணனை ஒரு கதாபாத்திரமாக நான் வச்சுருக்கேன். அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போ பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை தூரம் நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும். அவர் யாரோ ஒற்றன் இருக்கு, நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவாங்க இருக்குன்னா அவர் அவர் நண்பர்கள் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார், தோல் பை. இது கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும். பார்த்து இது பண்ணும்போது யார் நீங்கள், யார் யா யார் யா அப்படின்னோன்னா அவர் தள்ளி போய் கலைஞர் சொன்னார், நான் தாண்டா நீ, நான் தான் நீ. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நான் தான் நீ தான் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படி. நான் தாண்டா. பேருந்தில் போகும்போது பொண்ணுகளை கைப்பிடிச்சு இழுப்பான், இடிப்பான், அடிக்கணும்னு தோணும். ஆனால் குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும். அது எதுக்கு பிரச்சனைன்னு பேசாமல் இறங்கி போயிடுவேன். எல்லாரும் போனால் நானும் போனேன். ஆனால் நீ போகலடா, நீ தட்டி கேட்டா ஏற்று கேட்ட, நான் தாண்டா நீ. ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்கிற, நான் நினைக்கிறேன் நீ செய்கிற. அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துட்டு ஓடுவான், பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான், தட்டி விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும். நமக்கு எதுக்கு பிரச்சனை, எல்லாரும் போனால் நானும் போயிட்டேன். ஆனால் நீ போகலை. அப்போ நான் நினைக்கிறேன் நீ செய்கிற, நான் தாண்டா நீ. அப்போ என் உணர்வின் உருவமடா நீங்கிறான். அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும். இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான், யார் செய்கிறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்கே பிரச்சனையே அதுதான். அதுல என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறோம், அவ்வளவுதான். இதுல ஒரு அது வந்து செய்யணும், ஒருத்தன் செய்யணும், அதுதான் இங்கே இருக்கிறது. அதில் எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா, நான் பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன்கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது. அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டுநர் இது பண்ணுறாரு, நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பா வந்து அதில் பாட்டு ஓடுது. எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவார். அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார், கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து ஐயா எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுக்கும்போது அதில் என்னென்ன சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி, ஆக்கம் ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும், இதெல்லாம் எழுதி பேசிக்கும்போது எங்கள் அப்பாவை வந்து வைரமுத்து ஐயா எழுதி பாராட்டுறது, கண்ணன் அவர்களை பாராட்டுறது, ஐயா வைரமுத்து அவர் பாராட்டுறது, இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அப்பா சின்ன இதான ஆள் தானே, நமக்கு இவ்வளோ முதிர்ச்சி இதுதானே இல்லை கேட்கும்போது, அப்பா இப்படியே நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லா இருப்பா இருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். ஏ மயனே அப்படிலாம் நினைக்கூடாதுப்பா, நம்மளை நாமே பாராட்டிக்கிடா தாண்டா, நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா.
அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. நான் பல தடவை என் தம்பிகிட்ட சொல்லுவேன், என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஊர்ல ஜப்பானி ஜப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும். ஜூலியஸ் சீசர் என்ன சொல்றான்? அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத, எழுந்து சொல்றா நான் ஆக சிறந்தவன் அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம. அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான். அதுல எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம். கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது, பெருமை அடையாது, மேம்படாது. நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம், அதை எப்படி சொல்றாரு பாருங்க. அது மலை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல். எது கலையை போற்றாத சமூகம். அது அலை இல்லாத கடல்ரா, தலை இல்லாத உடல்ரா. அதனால போற்றணும், கலை இலக்கியத்தை கொண்டாடணும். இங்க அப்படி இல்லை. இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிச சித்தாந்தத்தில், இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகில் இருந்த இந்த கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்பே, சினிமாக்காரப்பே, ஐயோ கூத்தாடிப்பே, கேவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நிறைய எல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டு. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை.